Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது போச்சம்பள்ளியில் soft silk variety of saree collections பார்க்க போகிறோங்க. இந்த வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் உங்களுக்கு 9000 10,000 ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ். ஸோ அக்யூரேட்டாக அதோட ரேட் சொல்லணும்னா 955 ரூபா இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸுக்கு. சாஃப்ட் சில்கில் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Pochampalli soft silk varieties. So வாங்க இன்றைக்கி நம்ம ஒரு 3 சாரீ நச்சுன்னு பார்க்கலாம், காட்டுங்க. ஸோ போச்சம்பள்ளி டிசைன் உங்களுக்கு சாரீ ஃபுல்லாமே கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா உங்களுக்கு அழகான ஒரு கிராண்ட் லுக் முந்தான டபுள் சைடு பார்டர் வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி போச்சம்பள்ளி டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பியோர் சில்க் உங்களுக்கு. இது ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே வந்து இது டிசைன் ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்குது. ப்ளூ அண்ட் ஆரஞ்ச் காம்பினேஷனுங்க. ஸோ அடுத்த சாரீ இது ஒரு வெரைட்டி. அடுத்த வெரைட்டி பாருங்கள். ஸோ நம்ம மஹன்யாஸ் விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். அதில் நம்ம டெய்லி ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது போச்சம்பள்ளியில் சாஃப்ட் சில்க் வெரைட்டிஸ் பார்க்குறோம். இந்த ரெட் பேக்ரவுண்டில் வித் அழகான ஒரு ப்ரௌன் காம்பினேஷன் ஆஃப் சாரீ தான் இது. இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி டபுள் சைடு பார்டரோட ப்ரௌன் பார்டரோட சாரீ பேக்ரவுண்ட் வந்து ரெட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ப்ளவுஸ் பிளைன் ப்ளவுஸ் வந்துடுது. ஸோ எப்பயுமே சாரீ இந்த மாதிரி உங்களுக்கு கொச்ச கொச்ச நிறையா டிசைன் வந்திருந்தாலே ப்ளவுஸ் பிளைனாக வரும். ஸோ பிளைன் ப்ளவுஸோட நல்லா கிராண்டியரான சாரீ பேக்ரவுண்டில் அல்டிமேட்டான ஒரு லுக்கில் இருக்குது. ஸோ அடுத்த கலர் பார்க்கலாம். ஸோ சாரீ இந்த சாரீ தாங்க ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சாரியோட ஓவரால் லுக் பார்ப்போம். இது வந்து முந்தான. ஸோ செம்ம கிளாஸியாக இருக்குங்க. சாரீ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போதே டபுள் சைடு பார்டர் வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த போச்சம்பள்ளி டிசைன் வந்துடுது. ஸோ அழகான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன் இது. ஓகேண்ணா, ப்ளவுஸ் காட்டுங்க. ஸோ இதுதான் ப்ளவுஸ். இந்த மாதிரி ப்ளைன் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு போச்சம்பள்ளி டிசைன் வந்துடுது. ஓகேண்ணா. ஸோ நம்ம ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரியில் பார்த்தோன்னா அதில் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா சாஃப்ட் சில்க்லேயும் சரி, அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆர்ட் சில்க்லேயும் சரி, எல்லா கலெக்ஷன்ஸுமே எவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ இங்கே வந்து இல்லாத கலெக்ஷன்ஸே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவு நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம மஹன்யாஸில் வச்சுருக்காங்க. அதில் இன்றைக்கி ஜஸ்ட் ஒரு மூணே மூணு சாம்பிள் நம்ம போச்சம்பள்ளி சில்க் கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். ஸோ இந்த மாதிரியான புது வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட நான் நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.